Hi friends, welcome to Santhu Vikki Cars. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி மஹிந்திரா ஸ்கார்பியோ. ஸ்கார்பியோனாலே நம்ம சந்து விக்கி கார்ஸ் தாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஸ்கார்பியோ நிறைய வண்டி லோ பட்ஜெட்ல தரமான வண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போற வண்டி மஹிந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. வண்டியில எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் கரண்ட்ல தாங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியோட ஸ்பெஷல் நாலு டயருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் நியூ டயர் போட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, வண்டியில chrome set, door visor, wheel cup இப்படி எல்லாமே போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில எக்ஸ்ட்ரா பம்பர் எல்லாமே இருக்கு. வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது, எந்த ரஸ்ட் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில பேக் சைடு எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. குரோம் செட் எல்லாமே வண்டிக்கு எடுப்பா எடுத்து காமிக்குது. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டி எஃப்சில வண்டியில எஃப்சி பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கரண்ட்ல தாங்க இருக்கு. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தாங்க இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. Floor mat, extra noodles mat எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. டேஷ்போர்ட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில ரூஃப் ஏசி எல்லாமே வண்டியில இருக்குங்க. சப்போஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியை எடுத்து அப்படியே ஓட்டுற கண்டிஷன்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்து விக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க சொல்றோம். அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிச்சுன்னா ரேட் இன்னுமே உங்களுக்கு கம்மி பண்ணி தரோம். வண்டி பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கட் பண்ணிக்கோ. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிச்சுன்னா ரேட்டு எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தான் இருக்கு.